ஹலோ தங்கராணி. ஆ ஏக்கா, நல்லா இருக்கியாக்கா? ஆ, நல்லா இருக்கேன் தங்கராணியும். அம்மா, பிள்ளைகளுக்குலாம் இன்னைக்கு பள்ளியிடம் உண்டா, லீவா எப்படி? எங்க சுவானிக்கு இன்னைக்கு லீவு பாத்துக்க. சுவானிக்கு லீவாக்க? இங்க ரெண்டு பேருக்கும் உண்டா. பொங்கல் கொண்டாடி அவ்வளவு, அதனால போன்னுட்டு ஒத்த கால்ல நிக்க வேண்டாம். அப்படியா? எங்க சுவானிக்கு நேத்தே பொங்கல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டா பாத்துக்க. அதான் இன்னைக்கு லீவ் விட்டுருக்கு. சத்தியாளுக்கு போன மாதிரி சேலை உடுத்துட்டு கிடக்கா பாத்துக்க ரூம்ல கிடந்து. ஆ, என் பிள்ளை சேலைய உடுக்கா. எக்க, ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புன பிறகு. எனக்கு என்னத்தடி அனுப்ப தெரியும்? நான் அவட்ட அனுப்ப சொல்லியேன்னு உனக்கு. ஆமா, நானும் உன்கிட்ட போய் கேட்க பாரு. உனக்கு என்னத்த தெரியும் அனுப்பதுக்கு? சத்யாட்ட எனக்கு அனுப்ப சொல்லுக்கா. ஆ, சொல்லு மேம். மாதிரி 3 நாள் லீவ் இருக்கலாம். எங்க எங்க வாரியலடி? எப்பவும் நாங்க தான் வரணுமாக்கா, நீ வாங்க. உங்க பொங்கலுக்கு போட்டியெல்லாம் நடக்கும்லாடி, வந்து பார்க்கலாம்ல. உங்க ஊர்ல ஒண்ணுமே நடத்த மாட்டாவ, என்னத்த ஊரோ தெரியல. சின்ன ஊரே வச்சுக்கிட்டு அங்க கிடக்கா. அங்க நாங்க வந்து என்ன செய்ய முடியும்? இங்க நீ வந்தானா கொஞ்சம் போட்டி அது இதுன்னு வந்து பார்க்கலாம். சிறப்பு நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்லாடி. ஆமா, நீ எதுக்கு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தின்னு சொல்லி என் மாமன் எல்லாத்தையும் ரூபாய் வாங்கி கடைசியில ஒண்ணுமே நடத்தாம எல்லாத்தையும் அடி வாங்கினாம்ல, உனக்கு தெரியுமா? ஒண்ணு நடத்தல தெரியும், அடிக்க செஞ்சவ. ஆமாக்க, போட்டு சாத்திட்டாவளம்ல ரெண்டு மூணு பேரு.
எம்மா!
என்னல?
யார்ட்டம்மா சொல்லிட்டு இருக்கா அடிச்சதெல்லாம்?
பெரியம்மாட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லாதீங்கம்மா, நீ என்ன நினைப்பாவ என்ன பத்தி? அது வேற 500 ரூபா தந்தாவ.
பெரியம்மா தானே, ஒண்ணும் சொல்ல மாட்டா, பேசாம இரு. ஹலோ தங்கராணியா? ஆ ஏக்கா, லைன்ல தான் இருக்கியாடி? நானும் ஹலோ ஹலோன்னு கேட்டுட்டு இருக்கேன், பேசாம இருக்கா. ஒண்ணு இல்லக்கா, சுபி வந்துட்டு பெரியம்மாட்ட சொல்லாதுன்னு சொல்லிட்டு இருக்கான்.
என்ன?
அலறாம பள்ளியிடத்துக்கு கிளம்ப வேண்டிய வழியை பாரு. சும்மா கிடந்து அலறிக்கிட்டு. எங்க அக்கா தானே சொல்லியே, உனக்கு என்ன செய்து பேசாம போல.
சரியா வருது. இனி இவிய சத்தியாட்ட சோனிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாவ. ஏன்டா இந்த மாதிரி இப்படி செய்யாவளோ தெரியல. பெரியப்பா என்னமா நினைப்பாவ என்ன பத்தி?
எங்க அக்கா ஒண்ணு அப்படி இல்ல, எல்லாத்தையும் கொட்டடிச்சிட்டு இருக்க மாட்டானே, நீ பேசாம இரு.
இப்படியே சொல்லி சொல்லி எத்தனை பேர்ட்ட சொன்னாவளோ தெரியாது. அக்கா தங்கச்சின்னு சும்மா ஊர் ஃபுல்லா கொட்டை அடிச்சுக்கிட்டு.
மறு நீ செஞ்ச காரியம் அப்படி இல்லல.
சரி இருக்கட்டும், ஒரு 50 ரூபா தாங்க.
ஒரு போன் பேச விட மாட்டேக்கா. ஏக்கா, எம்மா சொல்லு, அக்கான்னு கூப்பிடியா? அந்த ஆளு எங்க போறான்னு தெரிய மாட்டேங்குது, போயிரியா? ஒண்ணு இல்லக்கா, இந்த பையன் என்ன பேச விட மாட்டேக்கான். இவன் பள்ளியிடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு மாதிரி அடிக்கேனே. ஆ சரி வை. இப்படி சொல்லிட்டு வைப்பா. இனி என்னைக்கு போன் வருவோ தெரியல. எங்க அக்காட்ட நான் பேசிடப்படாதுல. எப்ப பேசினாலும் வந்து நின்னுகிட்டு ரோல ரோலன்னு பேசிக்கிட்டு. பேசாம போயிரு பாத்துக்க. 50 ரூபா என்னத்துக்குல கேக்கா?
என்ன? இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் சொல்ல வேணுமா செஞ்சு? 50 ரூபா ஆளாளுக்கு கொண்டு போகணும்.
50 ரூபா கொண்டு போகணுமா? ஆளாளு கொண்டு போய் என்ன செய்ய போறிய?
கோலப்பொடி வாங்கணும், பொங்க பானை வாங்கணும், கரும்பு வாங்கணும், எவ்வளவு வாங்க வேண்டியிருக்கு? அரிசி, சக்கரை எல்லாமே வாங்கணும்லாமே. எவ்வளவு தேவை இருக்கு? அதனால ஆளுக்கு 50 ரூபா போடுங்கன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம்.
இந்த முடிவு நீ தான் எடுத்தியம்மா?
சும்மா கிண்டல் அடிச்சிட்டு இருக்காதீங்கம்மா. எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு எடுத்திருக்கோம்.
ஏல, நீ இருக்கு வாங்குன மாதிரி ஆளாள்கிட்ட ரூபாயை வாங்கி அடி வாங்கிட்டு இருக்காத. பேசாம வேற யார்ட்டையாவது பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நீங்களே எல்லாம் பாருங்கன்னு சொல்லு. நீ பெரிய இவன் கணக்கா முன்னாடி நின்னுக்கிட்டு 50 ரூபா தாங்க, 100 ரூபா தாங்கன்னு கேட்டுட்டு இருக்காத. மாரி அவ்வளவுக்கு இவ்வளவு ரூபா எப்படி ஆகும்னு சொல்லிட்டு உன்னைய போட்டு தாளிச்சு எடுத்துருவா பாத்துக்க. எம்மா, என்ன மக்களே? என்ன வீட்ல பச்சரிசியோ இல்லனா வெல்லமோ ஏதாவது இருந்தா தாங்கம்மா. எதுக்கு? எம்மா, ஸ்கூல்ல பொங்கல் வைக்காமலாம, அதுக்கு வீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன இருக்கோ அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாவ. அரிசி இல்லாம வீட்ல இருந்து கொண்டு போகணும்? ஆமாம்மா, நாங்க தினமும் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போறோம். நாங்க பொங்கல் பொங்கி திங்கிறதுக்காண்டி தான் கேட்கோம். ஆளாளுக்கு என்னென்ன இருக்கோ வீட்ல எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காவ. தேங்காய், சர்க்கரை, மாதிரி அரிசி அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காவ. அப்போ உனக்கு 50 ரூபா கொண்டு வர சொல்லலையே மக்கா? இல்லையம்மா, அப்படி இல்ல, எனக்கு ஒண்ணும் கொண்டு வர சொல்லலையே.
இந்த குந்தாணி இப்ப என்னத்துக்கு இங்க வந்தா? நம்மள மாட்டி விடாம இவ போக மாட்டா போலயே.
ஏல, ஏம்ல அந்த பிள்ளைய பார்த்து முறைச்சிட்டு நிக்க? முறைச்சானே?
எம்மா தாயி, முறைக்கல, சும்மா தான் பார்த்தேன்.
ஆ, அந்த பையன் இருக்கட்டு.
ஒரு 50 ரூபாய்க்காண்டி சின்ன புழு பூச்சிட்டெல்லாம் நம்ம ஏச்சு வாங்க வேண்டியதா இருக்குமா?
மக்களே, உனக்கு அப்ப 50 ரூபா கொண்டு வர சொல்லலையோ? இவனு கொண்டு வர சொல்லியிருக்கா. ரெண்டு பேரும் ஒரே பள்ளிக்கூடத்துல தானே படிக்கிறீங்க?
எம்மா, அவ சின்ன பிள்ளைம்மா, நாங்க பெரிய பிள்ளை இல்ல. நாங்க தான் தனித்தனியா பொங்கல் வைக்கிறதுக்காண்டி அப்படி கொண்டு வர சொல்லியிருக்கு.
அப்போ உங்க டீச்சர் யாருக்கு நம்பர் யாரு தால ஃபோன் பண்ணி கேட்டு தாரேன்.
ஒரு 50 ரூபா தானே கேக்கி, என்ன நம்பி ஒரு 50 ரூபா கூட தர மாட்டியாம்மா? இப்படி கிடந்து சந்தேகப்படுத்தியில.
ஏம்மா, கொடுக்காதுங்க. ஏமட்டி, இவன் சும்மா ஏக்கும் கேட்கான். அங்க சத்துணவுல எல்லாம் சும்மா பொங்கல் பொடியாம இவன் எங்க போய் பொங்கல் கொண்டாடுறது கேட்கான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஏடி, அப்ப சத்துணவுல பொங்கல் தரவளா? மறு நீ எதுக்கு அரிசி கொண்டு வர? நீ அங்க உள்ள பொங்கலை தின்னுட்டு இருக்க வேண்டியதுதானே?
அந்த பொங்கல் நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் நாங்க கிளாஸ்ல பொங்கல்ட்டு எங்க கிளாஸ் டீச்சர் கொண்டு வர சொன்னாவ.
ஆ, அதே மாதிரி தான் எங்க கிளாஸ் டீச்சர் சொன்னாவ. ஒவ்வொரு வீட்ல இருந்து அரிசியை கொண்டு ஒரே பொங்கல்ல வச்சா எப்படி இருக்கும்? அதனால நாங்க எல்லாமே கடையில வாங்கி ஃப்ரெஷ்ஷா பண்ண போறோம். அதுக்கு தான் 50 ரூபா கேட்டாவ. ஏம்மா, பேசி பேசி என் தொண்டையெல்லாம் வலிக்கு. ஏம்மா, கடைசியா கேக்கி, 50 ரூபா தர முடியுமா முடியாதா?
முடியாது.
நல்லா சிரி மவளே, ஸ்கூலுக்கு தானே வருவா, இருக்கு உனக்கு.
பால.
தரப்பள்ளி.
ஏல, ஒழுங்கா பல்ல தேய்ச்சி குளிச்சு கிளம்பி போ.
அத உங்க மொவட்ட பதில சொல்லுங்கம்மா.
நீ அம்பிங்க நின்னு இளிச்சிட்டு நிக்க, போ போய் பெரம்பு. எம்மா, அரிசி கேட்டோம்லாமா? அரிசி தானே, ரேஷன்ல 1 கிலோ பச்சரிசி தந்தாவ, கொண்டு போமாக்கா. ஆ, சரிம்மா. மத்தியானத்துக்கு இன்னைக்கு சோறு பொங்கண்டான்னு சொன்னது என்ன சந்தோஷம். இந்த ரெண்டு அங்க பொங்கல் தின்ட்டு வந்துடும். நம்மளுக்கு தானே, ஏதாவது பார்த்துக்கிடலாம். இல்லைன்னா நேத்துள்ள கஞ்சி கிடக்கு, அதை குடிச்சிட்டு ஒப்பைத்திட்டே இருந்துட வேண்டியதான். நம்மளுக்காண்டி யார் பொங்குவா? ஏம்மா, ஏ எம்மா, என் பிள்ளையா இது? என் கண்ணையே பற்ற மொழியடி. நீ ஏன் இவ்ளோ அழகா கட்டினா? ஆமாமே, உண்மைக்கு நல்லா இருக்கா நான் உடுத்திருக்கிறது? ஆ, சூப்பரா இருக்கு மக்களே. வசந்திட்ட கட்டி விடதை விட நீ அழகா கட்டியிருக்கா. Thanks மா. சத்யா, மக்களே, அக்காய் பத்தியா? அக்காய் சாரி கட்டியிருக்காடி. அடிப்பொலியா இருக்க. ரொம்ப புகழாதடி. பிளவுஸ் இது வசந்தி அத்தை தச்சு தந்ததா? இல்ல இல்ல, இது ராஜேஸ்வரி அக்கா கொடுத்தது. பிளவுஸ் சூப்பரா இருக்கு. சரி மக்களே, கொண்டு ஃப்ரிட்ஜ்ல வை மூடி. ஆ, மூடி வைக்கேன். இன்னைக்கு என்னைய வச்சு எல்லா வேலையும் வாங்கிருவீல. அவ நைஸா காலேஜுக்கு ஓடிடுவா. நீ காலேஜ் போன பிறகு இப்படி தானடி போவ. நான் அப்போ உன்னை வச்சு வேலையை வாங்குவேன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு காலை இருக்கும். நீ போ. போறேன் போறேன். மக்கா, பஸ் ஸ்டாண்டு போமா? ஏம்மா, நீங்களே என் கூட வரீங்களா இன்னைக்கு? ஆமா ஆமா, வேற வேலை இல்லலாமா. அங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காவ பாத்துக்க. அவிய செய்வ, பொறுமையா போனா போதும்னு நினைக்கேன். ஆ சரி வாங்க. கிளம்பிட்டல்ல. வேற ஏதாவது எடுக்கணுமா? பேக் மட்டும் எடுக்கணும், எடுத்துட்டு வாடியாரே. ஆ போ.
ராணிக்கா.
சின்ன பொண்ணு.
என்னக்கா கடைக்கு போலியோ? நல்ல நேரத்துக்கு நீங்க வீட்டுல இருந்திய. இருப்பியலா இல்லையான்னு ஒரு டவுட்ல தான் வந்தேன்.
சத்யா இன்னைக்கு சாரி உடுத்திருக்காமா, அதான் பஸ் ஸ்டாண்ட் வரை கொண்டு போய் விட்டுட்டு மாறி அப்படியே கடைக்கு போலான்னு பார்த்தேன் பாத்துக்க.
காலேஜ்ல பொங்கல் கொண்டாடியாவ்ளோ?
ஆமாம்மா. எத்தே.
ஆமாக்கா, இம்மா அழகா சேலை கட்டியிருக்க. இது எப்ப எடுத்துச்சு இல்லக்கா?
போன வருஷம் எடுத்ததுமா. ஒரு ரெண்டு நாள் எடுத்து வச்சிருந்தேன் பாத்துக்க. அதுக்கு பிளவுஸ் தச்சு எந்த அளவு வச்சிருந்தா அந்த அளவு உடுத்துட்டு போறா.
ஆ, போன வருஷம் பொங்கலுக்கு ஒரு மஞ்சள் கலர் கட்டியிருந்தா பத்தியில?
ஆமா ஆமா, அது கூட எடுத்ததுதான் இது. உனக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்கே. ஆமா, எனக்கே மறந்துட்டு.
மறக்க முடியுமா? போட்டோ அனுப்பினாலும் அது இன்னும் கிடக்கேன்ட்ட.
போட்டோன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. மக்களே, சித்தி வந்து உன்ன ஒரு போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னா பாத்துக்க. அதனால ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிருந்தேன். ஆ சரிம்மா, காலேஜ்ல போய் நிறைய போட்டோ எடுப்போம். அதுல ஒண்ணு நான் சித்திக்கு அனுப்பி விடுறேன். ஆ ஆமா, பியாக்கு சொல்லிட்டு இந்த ஹேண்ட் பேக் தூக்கிட்டு வரா. வேற காலேஜ் போய் கொண்டு போண்டா மாட்டி. இன்னைக்கு பொங்கல் தானே, கிளாஸ்ல ஒண்ணும் நடக்காது. சும்மா ஒரு ஸ்டைலுக்காண்டி வச்சிருக்கேன். உள்ள போன் மட்டும் இருக்கு.
ரூபா ஏதாவது கொடுத்து விடுங்கக்கா பிள்ளைக்கு.
ஆ வச்சிருப்பாள. எட்டி ரூபா இருக்கா? ஆ, ஒரு 50 ரூபாய் இருக்குமா, போதும். சரி அப்ப போமா. ஆ சரிம்மா. சின்ன பொண்ணே, கொண்டு விட்டுட்டு வந்துறேன்னு.
ஏக்கா, நானும் சும்மா தாங்க இருக்கேன். நானும் அப்படி வரட்டா?
அப்படியா, நீ வாரியா? சரி வா வா.
ஆ போவோம். ஏக்கா, அப்படியே கதை பேசிட்டு உங்க கடைக்கு அப்படியே வந்து ஒரு ரெண்டு தோசை தின்னுட்டு போறேன் என்னக்கா.
ஆ ஆட்டே. ஆமா, பிள்ளை எல்லாம் எங்கடி? உன் புருஷன் எங்க?
அவர்தான் பிள்ளைகள் ரெண்டையும் கூட்டிட்டு எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டார்ல.
அப்படியா, என்னைக்கு போனாரு?
இன்னைக்கு காலையில தாங்க போயிருக்காரு. எனக்கு இனி ஃப்ரீ ஒரு 4 நாளைக்கு வீட்டு பக்கம் வர மாட்டோம்ல. இனி இந்த பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வியாழக்கிழமை தானே போகணும். புதன்கிழமை ராத்திரி போல வருவான்னு நினைக்கேன்.
பரவாயில்ல அப்ப சின்ன பொண்ணுக்கு.
ஆமாக்கா, பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி நடக்கும், போட்டி நடக்கும், எல்லாத்துலயும் முத பரிசு வாங்கண்டாமா? இந்த பிள்ளைகளோ அவர்லாம் கிடந்தா நம்மளுக்கு ஒரு இடமும் வர முடியாது. அதனால நைஸா பத்தி விட்டாச்சு பார்த்துடுங்க.
நீ தான் அப்ப பத்தி விட்டியோ?
ஆமா, ஒரு பிட்டை போட்டேங்க. உங்க அம்மையை பார்க்கணும்னு கொஞ்சமாவது உங்களுக்கு மூளை இருக்கான்னு சொல்லி கேட்டேனா உடனே கிளம்பி போயிட்டாரு. நம்ம எப்படிப்பட்ட ஆளு, அனுப்பி விட்டு நம்ம பேசாம இருந்துக்கிட்டோம்ல.
ஆமா, உன்னை வாணுன்னு கூப்பிடலையா?
கூப்பிட்டாரு, அதுக்கு என்கிட்ட பதில் இல்லாமையா இருக்கும். எங்க நீங்க போங்க, நம்ம வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு, நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டோம்ல.
ஏத்தே, பொங்கலுக்கு என்னைக்கு உங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணியா?
சும்மா சொன்னேன் மக்கா, நம்ம கிறிஸ்துமஸ்க்கும் க்ளீன் பண்ணல, ஒண்ணும் செய்யல, அதனால பொங்கலுக்காவது நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி வைப்போம்னு சொன்னேன்னா அந்த ஆளு சரின்னு விட்டுட்டு போயிட்டாரு பாத்துக்க. இனி வரதுக்குள்ள எப்படியாவது எல்லாம் க்ளீன் பண்ணிடணும், இல்லைன்னா அதுக்கு ஒரு மூச்சு டங்கு டங்குன்னு ஆடுவாரு.
என்ன அளவுலா விட்டுருக்கா. சரி வா போவோம். சோனி. ஆ அம்மா, நான் அக்கால விட்டுட்டு வரேன் மக்களே, நீ வீட்டுக்குள்ள இருந்துக்கனே. இன்னைக்கு மட்டும் என்னமா அவளை கொண்டு விட போறிய? வேற ஒரு நாள் வர மாட்டியா? அவ ஒத்தையில எழுதி போறா, சேலை வேற கட்டியிருக்காள், அதனால கொண்டு விட்டுட்டு வரேன். ஆ சரி, கதவை சாத்தி இருந்துக்க. ஆ சரிம்மா. சத்யா. ஆ என்னடி? வரும்போது எனக்கு சொத்தோல பொங்கல் கொண்டு வா சத்யா. இது டிபன் பாக்ஸ்ல ஒண்ணும் கொண்டு போல. என் பேக் அப்புறம் இத்தனோண்டு இருக்கு, இதுல நான் எப்படி டிபன் பாக்ஸ் வைப்பேன்? ஏடி, உங்க காலேஜ்ல செய்யறது சூப்பரா இருக்கும் டி, நல்ல டேஸ்டா. ஏடி, ரொம்ப ஆசைப்படாத, என்னால முடிஞ்சா எடுத்துட்டு வருவேன். அப்படி எடுத்துட்டு வரலனாலும் கோவப்படக்கூடாதுன்னு. எப்படியாவது எடுத்துட்டு வா சத்யா. சரி பாக்கேன். பாய்க்கா.
காலேஜ் பஸ் போயிருக்காதுல மக்கா? ஆ, போயிருக்காதுமா. எம்மா, உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? நேத்து காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டேன். மறு டவுன் பஸ்ல ஏக்கம் போனேன் தெரியுமா? ஆமாமா, தங்கச்சி என்கிட்ட சொன்ன பாத்துக்க. ஆமா, நேத்து அவளால தான் இப்படி லேட் ஆயிட்டு. சரி பரவாயில்ல, எப்படியோ போய் சேர்ந்துட்டால காலேஜ்ல. ஆமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தி உண்டு தெரியுமா, ரெஜின்னு சொல்லிட்டு, அவளும் மிஸ் பண்ணிட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போனோம். அதனால எப்படியோ ஜாலியா போச்சு. தனியா எனக்கு ஒரு மாதிரி சிறையாயிருக்கும்.
<laughs> சத்தியால ஒரு நாள் போறதுக்கே உனக்கு ஒரு மாதிரி இருக்கும். நாமளாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் டெய்லி டவுன் பஸ் தானே, ஜாலியா இருக்கும். எம்மா, உங்களுக்குலாம் அதை அனுபவிக்க தெரியலம்மா, எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா?
என்ன ஜாலி? எனக்கெல்லாம் பிடிக்கவே செய்யாது. காலேஜ் பஸ்னா தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க, அப்படி ஜாலியா பேசிட்டு போலாம்.
ஆமா, எல்லா பிள்ளைகளும் வந்தா நல்லா இருக்கும். தனியா போனா ஒரு மாதிரி தான் இருக்கும் பாத்துக்க.
ஆமா.
உங்க பஸ் எப்ப வரும்? வந்தே 10 நிமிஷம் இருக்கும் போலயே.
ஆமா மக்களே, கால் விழுந்தா இதுல உட்காருடி. கால்ல ஒண்ணும் வளையலமா நின்னுக்கிறேன். இவன் இப்ப நான் போற நேரத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானோ? கரெக்டா வாரான். ஏய் அம்மா, எப்படி போறான் அந்த பையன்?
இப்பதான் இங்க மாற போனாங்க, அதுக்குள்ள இங்க மாற போயிட்டு கிடக்கான். இனி வரட்டு.
ஐயோ, ஒருக்க வந்துட்டு போய் தொலைய வேண்டியதுதானே, சும்மா அங்க இங்க வந்துட்டு இருக்கான்.
இந்த பையனுக்கு யாங்க ஒரு சைஸால அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு இருக்கான்.
சரி விடு சின்ன பொண்ணு, இப்போ உள்ள பயல் வேலையே இப்படிதான்.
இனி ஒருக்கா இங்க மாற வரட்டு. யார் இப்போ ஃபோன் பண்ணியா? ஹலோ.
அம்மிட்ட லேசா சொல்லி வைப்போம். எம்மா. ஆ, என்னம்மா? இப்போ பைக்ல அங்கேயும் இங்கேயும் போறோம்லாமா, அந்த பையனை நல்லா பார்த்து வச்சிடுங்க. நான் எப்படி பார்க்கணும்? இவனை பத்தி ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், சாயங்காலம் வந்து சொல்லியேன்னு. ஒரு விஷயம் சொல்லணுமா? தெரிஞ்ச பையனா? ஒண்ணும் தெரியாதும்மா, நீங்க எதுவும் போட்டு மனசை குழப்பிக்கிடாதுங்க. சாயங்காலம் வந்து உங்ககிட்ட சொல்ல, இப்ப சின்ன பொண்ணு நிக்கனால சொல்ல முடியாது. ஏன் மட்டும் இப்படி படபடன்னு ஆக்கியா என்ன? ஏன், என்ன விஷயம்? நீங்க பயப்பட மாதிரிலாம் ஒண்ணும் இல்லம்மா. இவனை பத்தி ஒண்ணும் சொல்ல மட்டும் தானே சொன்னேன், அதுக்கே இப்படி பயந்துட்டு இருக்கிறிய? சரி, ஒண்ணும் பயப்படல, நல்லபடியா காலேஜ் போயிட்டு வா. ஆ, அதுக்குள்ள யாராவது ஏதாவது சொன்னாலும் ஒண்ணுமே நம்ப கூடாதுன்னு. யார் மக்கா என்ன சொல்லுவாவ? எம்மா, நான் சொல்லியதை மட்டும் செய்யுங்க, சரின்னு கேளுங்க. சும்மா யா யாரு யாருன்னு. சரிடி கேக்கேன், ஆனாலும் எனக்கு திடீர்னு சந்தேகமெல்லாம் வருது. இந்த முக்காடு சாந்தியத்தை இருக்கவள, அவ ஏதாவது வந்து சொல்லுவாவ, ஒண்ணும் நம்பிராதுங்க. அவளா? அவளே ஊருக்குள்ள கோல் முட்டிட்டு அலையவல்ல, அவ சொல்லதெல்லாம் யாரு நம்புவா? ஆ, நல்ல அம்மா, இப்படிதான் இருக்கணும் என்னம்மா. ஆனாலும் சாயங்காலம் எப்ப வரும்லாட்டி இருக்கு. இப்பவுமே சொல்லு, அவ போன் பேசிட்டு தானே நிக்கா. அதெல்லாம் பெரிய கதைமே, இப்ப சொன்னாலும் முடியாது. அண்ணா, காலேஜ் பஸ் வந்தாச்சு. சரி அம்மா, போயிட்டாரே. ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா. எத்தே போயிட்டாரே.
ஆ சரி மக்கா.
போம்மா சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, உங்க கடைக்கு போவோம்.
ஆட்டுமா வா.